11 வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய நட்பு கிரகமான புதன் பகவானின் வீட்டில் அமர்கிறார். புதன் வீட்டுல குரு அமர்றது அவ்வளவு பெரிய குபேர யோகம்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் வீட்டில், அதுவும் மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி நடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். குடும்ப அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். வெளிப்படையா சொல்ல போனா நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கும். போராட்டம்ங்கிற சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நடைபெறும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல் மாற்றப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் புதன் வீட்டில் குரு அமரும் போது இந்த குபேர குரு பயிற்சி அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான பலன்களை தாண்டி ஒரு புத்திமதியை தருவார். எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சிங்க. புதன் வீட்டில் குரு அமரும் போது என்ன செய்வார்னா, நமக்கு இப்போ ஒரு பிரச்சனையே நடந்தாலும் கரெக்டு, இது நல்லதுதான், இந்த விஷயம் நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கத்துக்க போறோம்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டா கொடுக்க போறேன், கண்டிப்பா கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய பயிற்சி குரு பெயர்ச்சி தான். ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான். குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி தான். புதுசா தொழில் தொடங்கணுமா குரு பெயர்ச்சி தான். எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி தான் குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி வந்துருச்சுனாலே 10 தீபாவளிக்கு சமம், 5 பொங்கலுக்கு சமம், 2 பிறந்த நாளுக்கு சமம். அவ்வளோ ஒரு பெஸ்டான பயிற்சி. நான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்றேன். குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த 2025 பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். சார் எனக்கு நல்லா நடக்கும், எனக்கு நல்லா நடக்காது, எனக்கு அப்படி சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வை பலம் பெறும். குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி நடந்த 18 நாட்களில் குரு பார்வை அப்படிங்கிறது தொடங்கும். குரு பார்வை தொடங்கிச்சுன்னா ரொம்ப பலம் அதிகமாகும். அதுவும் குரு பகவான் மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் சஞ்சரிப்பதனால் வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு என்னத்தையும் செய்யலாங்கிற ஒரு தைரியமா இறங்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல இருந்தார். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. என்னதான் தேவகுரு அசுரகுரு வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லதை செய்ய மாட்டார். இப்பொழுது புதன் அப்படிங்கிற வீட்டுல உட்கார்றதுனால வாரி வழங்குவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட உங்க வனவாசம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம் அப்படிங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது 2025 குரு பெயர்ச்சியில நிறைய பேர் கொடுக்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சி குபேர குரு பெயர்ச்சியா இருக்க போகுது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவு ஒரு பெஸ்டான வீடியோவா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒருவித நன்மையும் ஒருவித கெடுதலும் சேர்ந்து பெஸ்டா கொடுக்க போறாருங்கிறதா உண்மை. யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தராருங்கிறதை 2025 விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த குபேர குரு பெயர்ச்சி 12 ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தில் வருகிறார். அஷ்டமஸ்தானத்துல வர்றது நிறைய பேர் பயப்படுறாங்க விருச்சிக ராசினியர்கள். நான் ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன், இந்த வீடியோ கவனமா பாருங்க. இந்த அஷ்டமஸ்தானத்தில் குரு உக்காந்தா நம்மளுக்கு எவ்வளவு லாபம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு உட்கார்றது அவ்வளவு ஒரு பெரிய விஷயம். திருடன் கையில் சாவியை கொடுத்தால் திருட்டு வருமா? அதே மாதிரிதான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் குரு போய் அமர்ந்துட்டாருன்னா உங்களுக்கு பிரச்சனைங்கிறது தடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இருக்கின்ற இடத்தை விட குறுக்கின்ற பார்வை தான் பலம். ஸோ அவருடைய பார்வைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பலம் சேர்க்க போகிறது. இந்த குரு பகவான் இந்த அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைப்பார். எதிரி யார், நண்பன் யார் அப்படிங்கிறத புரிய வைப்பார். நீங்க எந்த விஷயத்த செய்யணும், எந்த விஷயத்த செய்யக்கூடாது, எதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை உணர்த்துவார். வெளிப்படையா சொல்லணும்னா விருச்சிக ராசிக்காரங்க ஒரு லெவலுக்கு மேல ஆடுறீங்க, ஒரு பிரச்சனையோடைய வீரியம் தெரியல, யாரையோ ஒருத்தங்களை நம்பி போய் ஏமாந்து நிக்கிறீங்கன்னா தலையில தட்டி உட்கார வைக்கிறாங்க பாருங்க, அதுதான் இந்த அஷ்டம குரு. புத்திமதியும் வாழ்க்கைக்குண்டான பாதையும் ரொம்ப கரெக்டா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு போதனை காலம்தான் இந்த அஷ்டம குருகாலம். அஷ்டம குருகாலம்னு ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப தெளிவாயிடுவாங்க. வாழ்க்கையில அவங்க உழைப்பும் சரி அதற்கேற்ற பரிசும் சரி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க இயல்பாகவே எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற்று விடுவீர்கள் என்பது உண்மை.
விருச்சிக ராசி நேயர்களே, குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக மீன ராசியிலிருந்து உங்களது 12ஆம் இடத்தை பார்க்கிறார். மிதுனத்திலிருந்து 5ஆம் பார்வையாக 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இவ்வளவு நாளா நீங்க சம்பாதிக்கிறீங்க, அந்த சம்பாதிச்ச சம்பாதிப்பை உங்களால நிலைநிறுத்திக்க முடியல. தேவையற்ற செலவுகள் எல்லாமே ரொம்ப அவசியமா இருக்குது, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளவு செலவுகள் வருதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த செலவுகள் அனைத்தும் கட்டுப்படுத்தப்படும். வாழ்க்கையில எது சரி எது தப்புன்னு தெரியாம இருந்த உங்களுக்கு இதுதான் சரியான பாதை என்பது புலப்படும். 2, உங்களுடைய வாழ்க்கையில சுப விரயங்கள், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் ஏற்படும். குரு பகவான் 7வது பார்வையாக உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறது அவ்வளவு நல்லதுங்க. இன்னொரு விஷயம், அது அவருடைய சொந்த வீடு. குடும்பம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் இருந்தாலும் அதில் ஒரு விலக்கு ஏற்படும். வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த குடும்பம் வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது பண வருவாய் அப்படிங்கிறது தாராளமாக அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் நிலவி வந்த சில மன வருத்தங்கள், சச்சரவுகள், பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். குரு பகவான் 9வது பார்வையாக உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் சுக போக தாயாஸ்தானம். இந்த இடத்துல ராகு இருக்கார். இந்த ராகுக்கு குரு பார்வை கிடைக்குது. இந்த குரு பார்வை கிடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகஸ்தானம் வலிமையடையும். வெளிநாடு செல்வதற்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட மகிழ்ச்சியான செய்திகள் கிடைப்பதற்கும் தாய் வழியில் அன்பும் அரவணைப்பும் ஏற்படுவதற்கும் ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுடைய படிப்பு, கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை, அவங்களுடைய கனவுகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய நேரம். ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நோக்கி பயணிக்கிறீங்க அப்படின்னா அந்த மகிழ்ச்சியான தருணம் உண்மையான வெற்றியை கொடுக்கணும். அப்படி உண்மையான வெற்றியை இந்த குரு பயிற்சி கொடுக்கும். இந்த குரு பயிற்சி குபேர பயிற்சியா எப்படி மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் புதன் இணையும் போது சகல சௌபாக்கியமான விஷயங்கள் கிடைக்கும். குருவுடன் சுக்கிரன் இணையும் போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் ஒரு கனவுங்கிறது உண்டு. அந்த கனவு சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காமே போயிடும். ஆனா மனசுக்குள்ள இருக்கிற இந்த ஏக்கம், வருத்தம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். பொறாமைன்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு பரிதவிப்பு.
ரொம்ப இயல்பாகவும் நேர்மையாகவும் இருந்து நமக்கு எதுவும் நடக்கலையேங்கிற அந்த வருத்தம் இருக்கு பாருங்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு. அந்த வருத்தத்திற்கு மருந்தாக இந்த குபேர குரு பெயர்ச்சி இருக்குங்க. குரு பெயர்ச்சியில் நல்ல பண வருவாய் இருக்கும். சில சில பிரச்சனைகளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். யார் நண்பர் யார் கெடுதல் அப்படிங்கிறது தெரிய வரும். உட்கார்ந்து வேலை பார்க்கறத விட யோசிச்சு வேலை பார்க்கறது இப்பொழுது ரொம்ப சிறந்தது. முடிஞ்ச வரைக்கும் பிஸ்னஸ் செய்யறவங்க கவனமா இருங்க. பணம் வரும்போது சேர்த்து வைங்க. திருமண அமைப்பை முயற்சி செய்து பார்க்கலாம். வெற்றிகள் உண்டு. இறை வழிபாடு அதிகமாக செய்யுங்க. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் சென்று வழிபட்டு பாருங்கள். அதே மாதிரி மனசுல இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தும் ரொம்ப ஓப்பனா கிளியரா பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆண்டு வெற்றிங்கிறது உண்டுங்க. இந்த குபேர குரு பெயர்ச்சியில் தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, பினான்சியலும் சரி, கணவன் மனைவி உறவு, இந்த ஐந்துமே எந்த விடத்திலும் கெட்டு போயிடாது. இது எல்லாத்துலயுமே ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் உருவாகும். ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயங்களையும் நீங்க கத்துப்பீங்களே தவிர இதுலயும் நெகட்டிவ் கிடையாதுங்க. இந்த குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் நல்ல மரியாதையும் பண்பும் உருவாக்கக்கூடிய அபரிமிதமான பயிற்சிங்க. 100க்கு 80 முதல் 85% பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.